அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில கும்பம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த கும்பம் ராசியை பொறுத்தவரையிலும் இந்த ஏழரை சனியில ஜென்ம சனி என்ற விஷயம் முடிஞ்சு போனது, பாத சனி தான். அதே போல சனியும் சுக்கிரனோட சேர்ந்து சுபத்துவமாக இருக்கு. ஆனா ராகு இரண்டாம் பாவகத்துல மே பதினெட்டாம் தேதி வரலும் இருக்கும். அதுக்கப்புறம் ராசிக்கு வருது. ராசிக்கு வந்து ஏழாம் இடத்துல கேது வந்தாலும் குரு பார்வையால குரு பெயர்ச்சி ஆயிடும். மே பதினாலாம் தேதி குருவின் பார்வையால ராசியில் இருக்கக்கூடிய ராகுக்கு வர்றதுனால தெளிவான சிந்தனை தான் இருக்கும். எதையும் சாதிக்கக்கூடிய எண்ணங்கள் வரும். அதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் குறையும், ஸ்ட்ரெஸ் இல்லாமையும் இருப்பீங்க. அப்போ முதல் பகுதியில கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்கும் மாதத்தோட முதல் பகுதியில. அதுவும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் பகுதியில கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸோட தான் இருக்கும். அதே போல அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெருசா ஸ்ட்ரெஸ் கிடையாது இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். ஹெல்த்ல கூட அதிகமா இஷ்யூஸ் கிடையாது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் கிடையாது. நினைச்சது நடக்கும். நினைச்சதை நடத்துறதுக்கு எவ்வளவு முயற்சி வேணாலும் எடுப்பீங்க இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும். அப்போ இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னாக்க மே மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு பாத சனி தான் இருக்கு. அதாவது தலைமையில இருக்கக்கூடிய பாரத்தை நீங்க இறக்கி வச்சுட்டீங்க, அது கால் மேல இருக்கு, அது பாத சனியாக தொடருது. இந்த சுக்கிரனோடு சனி சேர்றதுனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க வீடு வாகன சம்பந்தமான செலவுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அது வீடு மாற்றம் சில பேருக்கு ஏற்படும். சில பேருக்கு வீடு புதுப்பிக்கிறது, ஆல்ட்ரேஷன் பண்றது போன்றவை ஏற்படும். சில பேருக்கு சொந்தமா வீடு வாங்கக்கூடிய அமைப்புமே இந்த காலகட்டத்தில் உண்டு. அல்லது பூர்வீக இடத்துல வீடு கட்டுறது, அல்லது பூர்வீக சொத்தால் ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மாதத்திலேயே, அதுவும் குறிப்பா மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து அதற்கான வாய்ப்பு உண்டு. மேலும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் வேலை விஷயமா சொல்லணும்னாக்க வேலை வாய்ப்பை ஜென்மசனி காலகட்டத்தில் இழந்தவர்களுக்கு, ஆனா அந்த ஜென்மசனி வந்த காலகட்டத்துல லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸா தொழில ஒரு தேக்க நிலை, மீண்டும் அது எப்படியாவது ஒண்ணு ரீஇன்ஸ்டேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அருமையான காலகட்டம். அதாவது முதல் ஆறு நாள் வந்து பாத்தீங்கன்னாக்க புதன் மீனத்துலதான் இருக்கும். புதன், சுக்கிரன், சனி மற்றும் ராகு இந்த கிரக சேர்க்கை வந்து உங்களுக்கு புதிய திட்டங்கள், புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். குறிப்பா பிசினஸ் ஐடியா வரும். வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்குமே ஒரு சைட் பிசினஸ் பண்ணணும், அல்லது வேலையை விட்டுட்டு புதிதாக தொழில் ஆரம்பிக்கலாம்னு கூட சில பேர் நினைப்பீங்க. அப்படிப்பட்டவர்கள் கண்டிப்பா உங்க சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கணும். இதை வந்து ஒரு கோச்சார கிரகங்களின் அடிப்படையில சொல்லக்கூடிய பொது பலன் மட்டுமே. உங்க ஜாதகத்துல பிசினஸ் பண்ணக்கூடிய பிராப்தங்கள் இருக்கும் பட்சத்துல நீங்க தாராளமா செய்யலாம். ஆனா நடப்பு தசாபுக்தியும் தெரிஞ்சுக்கணும். ஒரு யோக கிரகத்தின் தசாபுக்தி இப்ப நடக்குதுன்னா நிச்சயமா லாபங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும். பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு இந்த சனி இரண்டாம் இடத்துல வந்ததுனால பொதுவா விரையாதிபதியாகவும் வராரு. இரண்டாம் பாவகத்தில் இருந்து சுக்கிரனோடு இருக்கிறார். இந்த கும்ப ராசிக்கு யோக கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் தான். சுக்கிரனோடு சனி சேரும் போது இந்த பிசினஸால லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சப்போஸ் பிசினஸ் பண்ணக்கூடிய யோகம் இல்லாம செஞ்சீங்கன்னா விரயங்கள் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடியே கடன் பிரச்சனையில கொஞ்சம் தவிச்சிட்டு இருக்கீங்க, அதனால கடன் வாங்கி மேலும் கஷ்டப்படக்கூடாது, அதுதாங்க முக்கியம். மேலும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் ராசிக்கு மூணாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் நீசம் பெற்று பங்கமாகிறாரு ஆறாம் இடத்துல. ஆறுல பாவகிரகம் இருக்கலாம். ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது கடன் கொடுத்தவங்க கிட்ட வெற்றிகரமாக சமாளிப்பீங்க. புதிய கடன் வாங்கி பழைய கடனை அடைப்பீங்க. அதே போல எதிரிகள் உங்களை விட்டு விலகுவார்கள், அல்லது மறைமுக எதிரிகளை நீங்கள் அடையாளம் காண்பீர்கள். மேலும் உங்களுக்கு வழக்குகள் இருக்கு, சொத்து சம்பந்தமான வழக்கு இருக்கு, டிவோர்ஸ் கேஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னா அதுல ஒரு சாதகமான முடிவுகளை நோக்கி இனிமேல் வரக்கூடிய நாட்கள்ல நகரும். குறிப்பா மே மாத இறுதியெல்லாம் மேக்சிமம் கேஸ் விஷயமா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு பாசிட்டிவான விஷயமாவே போயிட்டு இருக்கும். பாசிட்டிவான ரிசல்ட் வரத்துக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்துல உடல் நலத்தில் இருந்து வந்த தொல்லைகள், அடிக்கடி பிரச்சனைகள், சளி பிடிக்கிறது, மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற விஷயங்களால் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்துல பெரிதாக இல்லை. சதயம் மற்றும் அவிட்ட நட்சத்திரத்துக்கு இல்ல, பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு மட்டும் இந்த பிரச்சனை கொஞ்சம் தொடர்ற மாதிரி இருக்கும். அதனால நீங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அதே சமயத்துல இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் மூணாம் பாவகத்துல ஏழாம் அதிபதி உச்சமாகிறார். சூரியன் உச்சம் முதல் பதினஞ்சு நாள். அப்போ வாழ்க்கை துணைவருடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில வாழ்க்கை துணைவர் உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியவராக இருப்பாரு. வாழ்க்கை துணைவரின் சப்போர்ட் இருக்கும். மேலும் சூரியன் உச்சமாகிறதுனால அரசு பணியில் இருப்பவர்கள், அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணவர்களுக்கெல்லாம் பாசிட்டிவான விஷயங்கள் தான். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு எதிர்பார்க்கறீங்க அப்படின்னாக்க, அல்லது ஒரு டிரான்ஸ்பர் எதிர்பார்க்கறீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கான முயற்சிகள் செய்யலாம். மேலும் அரசு பணிக்காக தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்க சுய ஜாதகத்திலையும் அரசு பணி போறதுக்கான பிராப்தங்கள் இருக்கும் பட்சத்துல அரசு பணிக்கான தேர்வுகளில் வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே தேர்வு எழுதியிருக்கிற இப்ப ரிசல்ட் வருது, வந்தா எனக்கு கிடைக்குமா அப்படின்னாக்க உங்க ஜாதகத்துல அந்த பிராப்தம் இருந்தா உறுதியா கிடைக்கும். இல்லைன்னா நீங்க பிசினஸ் பண்ணி பெரிய ஆள் ஆகணும்னு உங்க ஜாதகத்துல இருக்குன்னு வச்சீங்களேன், நீங்க என்னதான் வந்து படிச்சு காலத்தை கடத்தினாலையும் அதனால பெருசா நன்மை இருக்காது. அதனால உங்களுடைய பிராப்தம் என்ன, உங்களுடைய கர்மா என்ன என்பதை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கிட்டு படிக்கிறது நல்லது, அல்லது பிசினஸ் பண்றதெல்லாம் நல்லது. மேலும் இந்த சூரியன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால நிறைய டிராவல் பண்ணுவீங்க, சிறுதூர பயணங்கள் போயிட்டு வருவீங்க, முயற்சிகளும் சக்சஸ் ஆகும். ஆனா தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரியன் இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா எதையும் வெளிப்படையா பேசிடுவீங்க, வெளிப்படையா பேசிடுவீங்க அல்லது போல்டா இறங்கி செயல்பட்டுடுவீங்க. வேகம் இருக்கணும், ஆனா விவேகத்தோட செயல்படுங்க. வெளிப்படையா பேசுறதுனால சில உறவுகளோட சில மனக்கசப்புக்கள், குறிப்பா மாதத்தோட பிற்பகுதியில சூரியன் நாலாம் இடத்துக்கு போகும்போது வாழ்க்கை துணைவரின் உறவுகளால மனக்கசப்புக்கள்லாம் அந்த காலகட்டத்தில் ஏற்படும். மாதத்தோட பிற்பகுதியில வாழ்க்கை துணைவரின் உறவுகளோட சில பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் அந்த காலகட்டத்தில் வரும். அதனால வெளிப்படையா பேசுறதை அவாய்ட் பண்றது நல்லது. டிப்ரெஷன் கொஞ்சம் இருக்கும், கோபம் டென்ஷன் கொஞ்சம் இருக்கும். ஆனா குரு வந்து உங்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு போறது வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ். பதினொன்னாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் பாவகத்தை பார்க்கும். ரெண்டு குடியவன் ஐந்தாம் பாவகம் என்ற திரிகோணஸ்தானத்துக்கு போறதுனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு, மறுமணத்திற்காக வரன் பாக்குறீங்கன்னாக்க மறுமணத்திற்கான வரன் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சில பேருக்கெல்லாம் இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால் காதல் வரக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும், அல்லது காதல் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். உங்க சுய ஜாதகத்திலையும் காதல் சக்சஸ் ஆகிறதுக்கான அமைப்பு இருக்கும் பட்சத்துல நீங்க ப்ரப்போஸ் பண்றீங்க, ஒரு அஃபயர்ல இருக்கீங்கன்னா அது சக்சஸ் ஆகி ஒரு மேரேஜ் லெவலுக்கு கூட கொண்டு போகும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். சோ அதே போல கணவன் மனைவிக்குள் கொஞ்சம் கருத்து வேறுபாடு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், உங்களை புரிந்து கொள்ளாத வாழ்க்கை துணைவர் இதெல்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரே வீட்டுல இருக்கீங்க ஆனா பிரியல அப்படின்றவங்களுக்கு ஒரு காதல் வரும், ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒற்றுமை வரும், அந்யோன்யம் வரும். அதன் மூலம் இந்த இந்த குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால புத்திர பாக்கியம் கிடைக்கும். தன்னால புத்திர பாக்கியம் இல்லை, சற்று பிரிவுகள் அல்லது பிரச்சனைகளோடு குடும்ப வாழ்க்கை போயிட்டு இருக்குன்னா அவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம் இந்த வருஷத்தை பொறுத்தவரையிலும். அதாவது ஐந்தாம் இடத்துல குரு வந்து பதினொன்னாம் பாவகத்தை பாக்குறதுனால உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே போல தொலைதூர பயணங்களுக்கு முயற்சி பண்றீங்கன்னா அந்த தொலைதூர பயணங்கள் சாத்தியமாகும். மேலும் வீடு, வாகனம், சொத்து சம்பந்தமான ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கும் சரி ஊதிய உயர்வு கிடைக்கும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு வருமானம் கூடுதலாக கிடைக்கும், லாபங்கள் ஏற்படும். ஏற்கனவே தொழில நஷ்டப்பட்டு விட்டவர்கள் கூட புதிதாக இப்ப ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். அதனால கடனை கூட வெற்றிகரமாக சமாளிப்பீங்க அப்படின்றத அதுதான் சொன்ன நானு. மேலும் இந்த குரு வந்து உங்களை காப்பாத்துங்க. உங்களுக்கு வந்து ராகு கேது பயிற்சி சரியில்லை, சனி வந்து ஒரு பிப்டி பிப்டி ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால, ஆனா மே மாசத்தை பொறுத்தவரை சுக்கிரனும் கூட இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு சனியால பாதிப்பு கிடையாது. ப்ராப்பராகவே இருப்பீங்க, ப்ராப்பரான முயற்சி செய்வீங்க, அதனால உங்களுக்கு வெற்றி உண்டு. ஆனா ராசியில ராகு, ஏழாம் இடத்துல கேது, அதை வந்து இந்த தவறான நபர்களுடைய தொடர்பு, தவறான நபர்கள் உங்களை சுத்தி இருக்கிறது, எதிரி தொல்லை, இதெல்லாம் வரும். நம்ம ஏற்கனவே அந்த ராகு கேது பயிற்சி சொல்லியிருக்கிறார். ஆனா குரு பார்வை இருக்கிறதுனால நீங்க அதுல தெளிவு இருப்பீங்க, தெளிவோடு தான் செயல்படுவீங்க. திடுதிப்புன்னு போய் ஒரு நட்டாத்துல விழுந்த மாதிரி விழமாட்டீங்க. முடிவுகள் கரெக்டா இருக்கும் உங்களுக்கு. ஆனா எடுத்த உடனே உங்களுக்கு சில தவறுகள் ஏற்பட்டாலும் சில தடங்கல்கள் வந்தாலும் முடிவு வந்து பெட்டரா இருக்கும் அப்படின்றதுதான் முக்கியமா சொல்லணும்னாக. கும்பராசியை பொறுத்தவரையிலும் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல குடும்ப வாழ்க்கையில நிறைய சச்சரவுகள், பிரிந்திருக்கக்கூடியவர்கள் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்க சப்போஸ் நீங்க டிவோர்ஸ் கேஸ் போயிருக்கீங்க, வழக்குகள் இருக்குன்னா வழக்குகளில் முடிவுகள் வரும். உங்க ஜாதகத்துல தோஷங்கள் இருக்கும் பட்சத்துல, வாழ்க்கை துணைவருடைய ஜாதகத்திலே தோஷங்கள் இருக்கும் பட்சத்துல அது மறுமணத்தை நோக்கி தான் போகும். வழக்குகள் அந்த மாதிரியான தீர்ப்புகளை தான் கொடுக்கும். சப்போஸ் வந்து உங்களுக்கு மட்டும் தோஷம் இருக்கு, வாழ்க்கை துணைவருக்கு இல்லைனாக டிராக் ஆயிட்டே இருக்கும். அதுவும் முக்கியமான ஒரு விஷயம். ஒரு புதிய உறவு வரக்கூடிய வாய்ப்பும் அல்லது ஒரு நட்பு, ஒரு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மேலும் உடல் நலத்துல பெரிய அளவுக்கு தொந்தரவு கிடையாது. இந்த மாதம் கொஞ்சம் மன அழுத்தம் இல்லாம பெட்டராகவே இருப்பீங்க. பிள்ளைகளால மகிழ்ச்சி உண்டு, பிள்ளைகளால தொல்லை இல்லை. வீட்டு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளுக்கு நீங்க எக்ஸ்பென்சஸ் கொஞ்சம் பண்ணுவீங்க, பட் அது வந்து சுப விரயங்களாக தான் இருக்கும். அதே சமயத்துல சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் பிள்ளைகள் வகையில செலவுகள் உண்டு. அதற்காக கொஞ்சம் கடன் பட்டு கூட செயல்படுவீங்க. அதே சமயத்துல பிள்ளைகளால மகிழ்ச்சியும் உண்டு. அதே போல ஆஹ் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவு நிலையில் வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு கிடையாது. சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ், அதாவது சின்ன சின்ன மன கஷ்டங்கள் வந்தாலும் பெரிய அளவுக்கு அது பாதிப்பு கொடுக்காது. வாழ்க்கை துணைவர் ஏதோ ஒரு வகையில் உங்களை புரிந்து கொண்டவராக இருப்பார், ஹெல்ப் பண்ணுவாரு. ஒரே வீட்டில் இருப்பவர்களுக்கு, கணவன் மனைவி பிரிந்து இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில தோஷங்கள் இல்லாம இருக்கிறீங்கன்னா மீண்டும் சேர்றதுக்கோ அல்லது முயற்சி பண்ணுவீங்க. அதெல்லாம் வந்து பாசிட்டிவா தான் இருக்கு. அதே போல உங்களுக்கு தோஷங்கள் இருக்கும் பட்சத்துல சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்குகள் இருக்கும். வழக்குகள் இருக்கிறவங்களுக்கு பிரிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு, அதையும் நான் சொல்லிடுறேன். அதே போல சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பெட்டரா தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் கடன் ஏற்படும், வேலை வாய்ப்புக்காக கொஞ்சம் முயற்சி செய்வீங்க, வெளியூர் போயிட்டு வர மாதிரி இருக்கும் சில பேருக்கெல்லாம், அல்லது பிசினஸ் விஷயமா வெளியூர் பயணம் இருக்கும், டிராவல் பண்ணுவீங்க. உறவுகளோட தான் கொஞ்சம் மனக்கசப்பு வரும். அதுவும் வாழ்க்கை துணைவரின் உறவு வகையில மாதத்தோட பிற்பகுதியில அதுல மட்டும் கவனமா இருங்க. அதே போல இந்த குருவால சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை காதல் சக்சஸ் ஆகும். காதல் இருப்பவர்களுக்கு சொல்றேன். அல்லது ஒரு அஃபயர்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா அது கூட ஓரளவுக்கு சந்தோஷமா தான் போயிட்டு இருக்கும், ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிப்பு கிடையாது. அதே போல பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம், அல்லது மன அழுத்தம் இருக்கும், கடனுடைய தொல்லைகள் கொஞ்சம் இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலைன்றது ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாது, பாசிட்டிவா தான் இருக்கு. ஏன்னா சூரியன் உச்சம் இருக்கிறனால மேக்சிமம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவராக இருப்பாரு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் பெற்றோர்கள் மூலம் கொஞ்சம் மனக்கவலை, சில பிரச்சனைகள் வரும். உடல் நலத்துல கவனம் செலுத்திங்க. உங்களுடைய குறிப்பாக உங்களுடைய தந்தையுடன் கருத்து வேறுபாடு அல்லது பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து போகும். இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை மட்டும் சொல்லணும்னாக்க. மற்றபடி பாத்தீங்கன்னாக்க ஒரு அஃபயர்ல இருக்கீங்கன்னா கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், அது மட்டும்தான். புரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் டைம் வந்து கொஞ்சம் இன்னும் கூட பெட்டரான காலகட்டம் வரும். அது வரலும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. சில புதிய திட்டங்கள் போடுவது, புதிய முயற்சிகளை செய்வதெல்லாம் கடன் பெருசாகப்பட்டு ஆரம்பிக்க வேணாம். அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு மன அழுத்தத்தை கொடுத்துரும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் கோபம், டென்ஷன், வெளிப்படையா பேசுறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்தவரையிலும் நீட் போன்ற எக்ஸாம் எழுதுறீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் உண்டு. ஆனா உங்க ஜாதகத்திலேயே அந்த பிராப்தம் இருக்கணும். கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் பண்ணியாவது அந்த பிராப்தம் இருக்கிறவங்க மெடிக்கல் சேர்றதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த மாதத்தை பொறுத்தவரையில வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னாக்க கும்பகோணம் பக்கத்துல இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அங்க இருக்கக்கூடியவர்கள். அப்படி இல்லைன்னா சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். குறிப்பா வந்து பிரதோஷ நாட்களில் நீங்க வந்து சிவபெருமானை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதாவது ஒரு அபிஷேக அலங்காரம் பண்ணி, அபிஷேக பிரியன் அலங்கார பிரியன் வந்து சிவபெருமான் தான். நீங்க அதை செஞ்சு வழிபாடு செஞ்சு அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதம் கொடுக்குறீங்கன்னா அவங்களுடைய கஷ்டங்கள் தீரும், முயற்சி தடைகள் நீங்கும். வேலை கிடைக்காதவங்க இதை செய்யலாம். திருமண வாழ்க்கையில பிரச்சனையாவே இருக்கிறவங்க இதை செய்யலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் இதை செய்யலாம். கண்டிப்பா இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா முடியும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.